Indira Gandhi ஒரு எதேச்சாதிகாரியாக வாழ்ந்தவர். அவர் நினைத்திருந்தால் ஈழத்திற்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்ய முடியும். கருணாநிதி காலத்தில் புலிகளுக்கு, ஈழப் போராளிகளுக்கு இந்திய இராணுவத்தை கொண்டு முதலாவதாக தமிழ்நாட்டிலே பயிற்சி அளிக்கப்பட்டது. இதை மறுக்க முடியுமா? கருணாநிதி நினைத்திருந்தால், திராவிட முன்னேற்றக் கழகம் நினைத்திருந்தால் ஈழத்தை பெற்றுக் கொடுத்திருக்க முடியும். இந்திரா நீங்கள் சொன்னபடி ஆடினாரா இல்லையா? எமர்ஜென்சி கொண்டு வந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களை சிறையிலே அடைத்தார். ஆனா கருணாநிதி அடைத்தாரா? காமராஜரை சிறையில் அடைத்தார்.
மு க ஸ்டாலினே அடைச்சாங்க.
மு க ஸ்டாலின் அடைத்தார், கருணாநிதி அடைக்கலையே. நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று லாலி பாடியவர் யாரு? எதுக்குயா எமர்ஜென்சி கொண்டு வந்த இந்திரா காந்தியை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறையில் அடைத்த இந்திரா காந்தியை நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக, எதுக்கு லாலி பாடின?
ஆனால் திமுக தரப்பிலிருந்து யார் முதல்வராக இருந்திருந்தாலும் ஒரு மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி.
ஏன் மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லாமலா கிழக்கு வங்காளத்தை சித்தார்த்த சங்கர்ரே என்கிற மேற்கு வங்க முதலமைச்சர் விடுதலை பெற செய்தார்? அவர் ஒரு மாநில முதலமைச்சர் தானே. கருணாநிதி எப்படி தமிழ்நாட்டினுடைய மாநில முதலமைச்சராக இருந்தாரோ அதை போலவே சித்தார்த்த சங்கர்ரே மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர். ஆனால் கருணாநிதி சந்து முனையிலிருந்து சிந்து பாடினார். இந்தியா ஈழத்தை அங்கீகரிக்கிறது என்கிற ஒரே ஒரு சொல் போதும். ஒரே ஒரு சொல், இந்தியா ஈழத்தை அங்கீகரிக்கிறது என்று சொன்னால் மறு கணமே கனடா நாடு அங்கீகரித்திருக்கும், தென்னாப்பிரிக்கா அங்கீகரித்திருக்கும், நார்வே அங்கீகரித்திருக்கும். இவை அங்கீகரித்திருந்தால் உலக நாடுகள் எல்லாம் அங்கீகரித்திருக்கும். அப்படி ஐநாவிலே தமிழனுடைய கொடி பறந்திருந்தால், உலக நாடுகள் மத்தியிலே தமிழ் ஈழம் என்கிற ஒரு தமிழ் அரசு பிறந்திருந்தால் என்ன ஆகும்? உலக தமிழர்கள் எல்லாம் ஒன்னா காரி துப்புவான். ஈழம் வலுவில் பிறக்க இருந்ததை கெடுத்தாய். ஏன் என்று கேட்டால், நீ நினைத்திருந்தால் இந்திராவை கொண்டு ஈழ விடுதலை சாதித்திருக்க முடியும். மாறாக ஈழ விடுதலை சாத்தியமாவதற்கு காரணம், ஈழம் பிறந்திருந்தால் பிரபாகரன் உலகத் தமிழர்களுடைய தலைவராக மாறியிருப்பார்.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சி சீபா ஆதித்தனார் அவர்களுடைய மூத்த மாணவரும் முதல் மாணவரும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வெளிவந்து கொண்டிருக்கும் எழுகதிர்தலினுடைய ஆசிரியருமான திரு முனைவர் அருகோ அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம். நான் கேட்கிறேன், நீங்க இந்திரா காந்தி ஒரு எதேச்சாதிகாரியாக வாழ்ந்தவர். அவர் நினைத்திருந்தால் ஈழத்திற்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்ய முடியும். அந்த உதவிகளை செய்தார். முதலிலே புலிகளுக்கு, ஈழப் போராளிகளுக்கு இந்திய இராணுவத்தை கொண்டு முதலாவதாக தமிழ்நாட்டிலே பயிற்சி அளிக்கப்பட்டது. இதை மறுக்க முடியுமா? கருணாநிதி காலத்தில் ஈழப் போராளிகளுக்கு தமிழ்நாட்டிலே நீலகிரி மாவட்டத்திலே, மலையோரங்களிலே, தருமபுரி மாவட்டத்திலே பயிற்சி அளிக்கப்பட்டது, போர் பயிற்சி அளிக்கப்பட்டது. அந்த பயிற்சி எப்பொழுது நிறுத்தப்பட்டது? நான் கேட்கிறேன், அந்த பயிற்சி எப்பொழுது நிறுத்தப்பட்டது? கருணாநிதி தானே முதலமைச்சராக இருந்தார். கருணாநிதி தானையா இந்திராவை காப்பாற்றியவர். இந்திரா பிரதம மந்திரியாக நீடிப்பதற்கு காரணமே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இருபத்தி ஐந்து வாக்குகள். நாடாளுமன்றத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களே இந்திராவின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தபோது அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்த்து முறியடித்தது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இருபத்தி ஐந்து வாக்குகள். அப்படிப்பட்ட இந்திராவை கொண்டு நீங்கள் ஏன் ஈழத்துக்கு விடுதலை வாங்கி தரவில்லை? நான் கேட்கிறேன், ஏன் வாங்கி கொடுக்க முடியவில்லை? இந்திரா நீங்கள் சொன்னபடி ஆடினாரா இல்லையா? எமர்ஜென்சி கொண்டு வந்தார், திராவிட முன்னேற்றக் கழகத்துக்காரர்களை சிறையிலே அடைத்தார். ஆனால் கருணாநிதி அடைத்தாரா? காமராஜரை சிறையில் அடைத்தார், மு க ஸ்டாலின் அடைத்தார், கருணாநிதி அடைக்கலையே.
இல்ல, மு க ஸ்டாலினே அடைச்சாங்கன்னு சொல்றாங்க.
அவர்தானே கதாநாயகன். இது நீ அடிப்பது போல் அடி, நான் அழுவதை போல் அடிக்கிறேன். இது ஒரு நாடகம், இது ஒரு நாடகம் ஐயா.
திமுகவினுடைய முன்னணி தலைவர்கள்லாம் விரட்டி விரட்டி கைது செஞ்சாங்க.
கைது செஞ்சாங்க. கைது செய்தது அன்றைக்கு இருந்த காவல்துறை பழி வாங்குவதற்காக அவரை இவர் மூக்கறுத்த மாதிரி நடத்தார அவர் செஞ்சாங்க. ஆனால் கருணாநிதி கைது செய்யப்படவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சொத்துக்கள் ஜப்தி செய்யப்படவில்லை.
ஸ்டாலின் அவர்களே சிறையில ரொம்ப துன்பப்பட்டாரு.
நான் கேட்கிறேன், சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டது. விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தவர் கருணாநிதி என்று சர்க்காரியா கமிஷன் சொன்னது. ஆனால் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? நீங்கள் என்ன நட அதெல்லாம் கண் துடைப்பையா. சரி, நான் கேட்குறேன், அப்படி எமர்ஜென்சி கொண்டு வந்தார், திராவிட முன்னேற்ற கழகத்து தோழர்களை எல்லாம் சிறையிலே அடைத்தார். அடைத்து விட்டு நீங்கள் அவர் ஜனதா கட்சி ஒரு ரெண்டு ஆண்டு ஆண்டது மொரார்ஜி தேசாய் தலைமையில். அதற்கு பிறகு ஜனதா கட்சி கவிழ்ந்து மீண்டும் இந்திரா தேர்தலை அறிவிக்கிறார். அந்த தேர்தலில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று லாலி பாடியவர் யாரு? எதுக்குயா எமர்ஜென்சி கொண்டு வந்த இந்திரா காந்தியை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சிறையில் அடைத்த இந்திரா காந்தியை நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக, எதுக்கு லாலி பண்ண? இதெல்லாம் ஒரு நாடகம் ஐயா. இன்னைக்கும் கூட இந்திரா காங்கிரஸ் தயவில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. நான் கேட்குறேன், கூட்டணியில் இருக்கிற இந்திரா காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்து, சிறுபான்மை ஆட்சியில், போதிய பெரும்பான்மை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை காப்பாற்றியது காங்கிரஸ்காரர்களுடைய வாக்குக்கு. அதே நேரத்தில் மன்மோகன் சிங் தலைமையில் பத்து வருஷம் இந்திய அரசாங்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அமைச்சர்கள் இருந்தார்கள்.
அப்போ யோக்கியமாக இருந்தால் நீங்கள் தமிழ்நாட்டில் அதே காங்கிரஸ்காரர்களுக்கு பதவி கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? அவன் தலைமையில் தானே இந்த ஆட்சி நடைபெற்றது. ஆகவே நீங்கள் இது ஒரு கண் துடைப்பு, இது ஒரு நாடகம். கருணாநிதி நினைத்திருந்தால், திராவிட முன்னேற்றக் கழகம் நினைத்திருந்தால் ஈழத்தை பெற்று கொடுத்திருக்க முடியும். நான் முதலிலே பலமுறை சொல்லியிருக்கிறேன், ஈழத்தை பொறுத்த அளவிலே வங்களா வங்காளதேசத்தை விடுதலை பெறுவதற்கு இந்திய இராணுவத்தை அனுப்பியதைப் போல இந்திய இராணுவத்தை அனுப்ப தேவையில்லை, இந்திய கடற்படையை அனுப்ப தேவையில்லை, இந்திய விமானப்படையை அனுப்ப தேவையில்லை. இந்தியா ஈழத்தை அங்கீகரிக்கிறது என்கிற ஒரே ஒரு சொல் போதும். ஒரே ஒரு சொல், இந்தியா ஈழத்தை அங்கீகரிக்கிறது என்று சொன்னால் மறு கணமே கனடா நாடு அங்கீகரித்திருக்கும், தென்னாப்பிரிக்கா அங்கீகரித்திருக்கும், நார்வே அங்கீகரித்திருக்கும். இவை அங்கீகரித்திருந்தால் உலக நாடுகள் எல்லாம் அங்கீகரித்திருக்கும். ஐநாவிலே தமிழன் கொடி பறந்திருக்கும். மாறாக இந்திராவை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் தான் முதல்ல பயிற்சி அளித்தார். நான் முதல்லயே சொன்னேன், போராளிகளுக்கு இந்திய மண்ணிலே பயிற்சி அளிக்கப்பட்டது, இந்திய இராணுவத்தால் பயிற்சி அளிக்கப்பட்டது. அப்படி என்றால் இந்தியா எப்படி ஈழத்துக்கு எதிராக இருந்திருக்கு? இந்திரா காந்தி எப்படி ஈழத்துக்கு எதிராக இருந்திருப்பா? இந்திராவுக்கு ஒரு வஞ்சம் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சீனா இந்திய போர் நடைபெற்ற போது ஸ்ரீலங்கா அரசு, சிங்கள ஸ்ரீலங்கா அரசு சீனாவை ஆதரித்தது. சீனாவினுடைய விமானங்கள் கொழும்பிலே வந்து பெட்ரோல் போட்டுக்கொள்ள அனுமதி அளித்தது. அந்த நேரத்திலே இலங்கையிலே இருந்து இந்தியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர்கள் எல்லாம் தமிழ் மக்கள் மட்டும்தான், சிங்கள மக்கள் அல்ல. ஆகவே இந்திரா காந்தி நினைத்து திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக சொல்லி இருக்குமானால் அந்த ஆத்திரம் இந்திராவுக்கு இருந்தது. சிங்கள தேசிய இனத்தின் மீது ஒரு வெறுப்பு இருந்தது. ஏனென்றால் சீன இந்திய போரில் அவர்கள் இந்த சீனாவை ஆதரித்தார்கள் என்ற ஒரு எண்ணம் இந்திரா காந்திக்கு உள்ளவாற இருந்தது. எனவே இவர்கள் காயை நகர்த்தி இருப்பார்கள், ஆனால் இந்திரா ஈழத்தை அங்கீகரித்திருப்பார். மாறாக இவர்களுக்கு என்ன எண்ணம்? ஈழம் அங்கீகரித்திருந்தால் உலகத்திலே முதலாவதாக ஒரு தமிழ் நாடு விழுந்திருக்கும், ஒரு தமிழருடைய நாடு கிடைத்திருக்கும், ஐநாவிலே தமிழனுடைய கொடி பறந்திருக்கும். அப்படி ஐநாவிலே தமிழனுடைய கொடி பறந்திருந்தால் உலக அற நாடுகள் மத்தியிலே தமிழ் ஈழம் என்கிற ஒரு தமிழ் அரசு பிறந்திருந்தால் என்ன ஆகும்? உலகத் தமிழர்கள்லாம் ஒன்றை காரி துப்புவான். நீ தமிழர் தலைவர் என்று சொல்லி கொண்டாய், தமிழர்களுடைய உரிமைகளை காப்பதற்காகத்தான் திராவிடர் கட்சிகள் இருக்கின்றன. இன்னைக்கு அதைத்தானே சொல்கிறான். என்ன உரிமையை காத்த? ஈழம் வலுவில் பிறக்க இருந்ததை கெடுத்தாய்.
ஏன் என்று கேட்டால், நீ நினைத்திருந்தால் இந்திராவை கொண்டு ஈழ விடுதலை சாதித்திருக்க முடியும். மாறாக ஈழ விடுதலை சாத்தியமாவதற்கு காரணம், ஈழம் பிறந்திருந்தால் பிரபாகரன் உலகத் தமிழர்களுடைய தலைவராக மாறியிருப்பார். ஈழத்தினுடைய கொடி ஐநாவிலே பறக்கின்ற காரணத்திலே காரணத்தினாலே தமிழக மக்களும் தமிழ் தேசியத்திற்கு வந்திருப்பார்கள். இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் ஈழம் பிறக்கக்கூடாது, பிரபாகரன் வெற்றி பெறக்கூடாது. இதானே நடந்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ராஜபக்சேயினுடைய படை ஈழத்தில் ஒரு லட்சம் தமிழர்களை கொன்று மூன்று லட்சம் தமிழர்களை முகாம்களிலே அடி வதை முகாம்களிலே அடைத்து தொண்ணூறாயிரம் தமிழச்சிகளை விதவிகளாக்கியது விதவிகளாக்கியது. இன்னும் ஒரு லட்சம் தமிழர்கள் காணாமல் போய்விட்டார்கள். இன்றைக்கு எங்கே இருக்கிறாங்க என்னன்னு யாரும் தெரியாது. இதெல்லாம் அதெல்லாம் நடக்கிற போது இங்கே யாருடைய ஆட்சி நடந்தது? நான் கேட்கிறேன், ஒரு தமிழ் தேசிய ஆட்சி நடந்ததா? காமராஜர் முதலமைச்சராக இருந்தாரா? பக்தவத்சலம் முதலமைச்சராக இருந்தாரா? நீங்கள் தானே ஏன் மாறி மாறி இருந்தீங்க திராவிட கட்சிக்காரர்கள்? ஏன் இதை தடுக்கவில்லை?
ஆனால் திமுக தரப்பிலிருந்து யார் முதல்வராக இருந்திருந்தாலும் ஒரு மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே.
ஏன் மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லாமலா கிழக்கு வங்காளத்தை சித்தார்த்த சங்கர்ரே என்கிற மேற்கு வங்க முதலமைச்சர் விடுதலை பெறச் செய்தார்? அவர் ஒரு மாநில முதலமைச்சர் தானே. கருணாநிதி எப்படி தமிழ்நாட்டினுடைய மாநில முதலமைச்சராக இருந்தாரோ அதை போலவே சித்தார்த்த சங்கர்ரே மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சர். ஆனால் கருணாநிதி சந்து முனையிலிருந்து சிந்து பாடினார். ஈழத்தை ஆதரித்து பொதுக்கூட்டங்கள் போட்டார், மேடைகளிலே முழங்கினார். பிரபாகரன் வெற்றி பெற வேண்டும் என்று மேடையிலிருந்து முழங்கினார். ஆனால் சித்தார்த்த சங்கரே மேடையிலிருந்து முழங்கலை, மாறாக சட்டமன்றத்தில் பேசினார். இந்திரா காந்தி அவர்களே, எங்களுடைய சகோதர மக்கள் அவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கலாம், ஆனாலும் எங்களுடைய வங்க தேசிய இனத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் அழிக்கப்படுகிறார்கள் மேற்கு பாகிஸ்தானுடைய இராணுவ படையால். அதை நீ தடுக்க முடியவில்லை என்றால் இருபத்தி நான்கு மணி நேரம் உனக்கு அவகாசம் தருகிறேன். நீ தடுக்க முடியவில்லை என்றால் நானே மாநில அரசாங்கத்தின் கீழே இருக்கிற போலீஸ் படையை அனுப்புவேன். ஆனால் இந்திரா காந்தி அவர்களே, நீங்கள் இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர், உங்களுக்கு கீழே நான் ஒரு மாநில முதலமைச்சர். நான் மாநில முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுத்தால் தலையெடுக்க வாலாடுவதைப் போல ஆகும். எனவே இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இந்திய படையை அனுப்பி வங்கதேசத்தை விடுதலை செய்ய வேண்டும் என்று எங்கே பேசினார்? சந்து முனையில் நின்று பேசலை, பொதுக்கூட்டத்தில் பேசலை, சட்டமன்றத்தில், மேற்கு வங்க சட்டமன்றத்தில் கல்கத்தாவிலே பேசினார். அதன் காரணமாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்திய படை போனது, வங்காளதேசம் விடுதலை பெற்றது.
நான் ஏற்கனவே சொல்கிறேன், இந்த அளவுக்கு கூட படையை அனுப்ப வேண்டாம். ஈழத்திற்கு தேவையாக இருந்ததெல்லாம் இந்தியாவினுடைய அங்கீகாரம்தான். அதை கூட உங்களால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என்றால் நீங்கள் என்ன த திராவிட தேசியம் பேசுகிறீர்கள்? திராவிட தேசியம் தமிழர்களுக்கு சாதகமானது என்பதற்கு என்ன ஆதாரம்? என்ன ஆதாரம்? கண்கூடாக உங்களுடைய திராவிட தேசியம் ஆளுகிற போதுதான் கிடைக்க இருந்த தமிழ் ஈழம் பறிபோனது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல படுகொலை செய்தார்கள். இன்றைக்கு ஈழத் தமிழர்கள் எல்லாம் அகதிகளாக வந்திருக்கிறார்கள். உலகம் முழுவதும் அகதிகளாக போயிருக்கிறார்கள். இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது இலங்கையிலே. நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழர்களுடைய அடையாளம் துடைக்கப்படும் என்று தமிழர்களே கவலைப்படுகிறார்கள். ஏன் என்று கேட்டால் தமிழ் வாக்காளர்கள் எல்லாம் வெளியே போயிட்டாங்க. அப்போ தமிழ் ஈழத்திலிருந்து தமிழர்கள் பிரதிநிதிகள் கிடைப்பார்களா என்று ஈழத் தமிழினம் ஏங்குகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழனுடைய அடையாளத்தை அழித்து விடுமோ என்று யாழ்ப்பாணத்து தமிழர்களும் மட்டக்களப்பு தமிழர்களும் திருகோணமலை தமிழர்களும் கவலைப்படுகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? நீங்கள் தானே காரணம். தமிழ்நாட்டில் எதுக்கு ஒரு அரசு? தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு இந்தியாவை கொண்டு, ஏன் என்று கேட்டால் நீங்கள் காங்கிரஸில் மட்டும் கூட்டணி வைக்கல. இன்றைக்கு ஆளுகிற மோடியினுடைய பாஜக ஆட்சி, அதனுடைய முதல்வர் வாஜ்பாய் அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்த போதும் அதோடு கூட்டு வச்சிருந்தீங்க. உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கிறது? என்ன கோட்பாடு இருக்கிறது? என்ன குறிக்கோள் இருக்கிறது? தமிழ் தேசியத்தை அழிப்பதை தவிர திராவிட தேசியம் தமிழருக்கு என்ன நன்மை செய்தது? இதை நீங்கள் பார்க்க வேண்டும். முதலாவதாக பாரம்பரியமாக நேருவினுடைய நேருவினுடைய சிலைக்கு மாலையெல்லாம் போட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம். நேரு செய்த துரோகத்தை போல தமிழ்நாட்டுக்கு யாருமே துரோகம் பண்ணலையா. மொழி வழி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட போது நேரு பண்டிதர் தான் இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக இருக்கிறார். ஆனால் அந்த நேரு பண்டிதருடைய ஆட்சியிலே தமிழ்நாட்டுக்கென்று ஒரு ஆறு உற்பத்தியாகிற பகுதியாக தமிழ்நாட்டோடு சேர்க்கப்பட்டதா? காவிரி தமிழ்நாட்டில் ஓடுகிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறதா? சொல்லிக்கொண்டே போகிறான். முல்லை பெரியாறு தமிழ்நாட்டில்தான் அது பயன்படுகிறது. அந்த அணை எங்கே இருக்கிறது? ஆரணி ஆறு எங்கே இருக்கிறது? பொன்வாணி ஆறு எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை ஆறுகளும் அது உற்பத்தியாகிற பகுதி தமிழ் பகுதி தான். ஆனால் அந்த தமிழ் பகுதிகள் திட்டமிட்டே அண்டை மாநிலங்களோடு சேர்க்கப்பட்டன. கையேந்துகிற நிலையில்தான் இதை மாற்றுவதற்காக. ஏன்னா உலகத்தில் நதிநீருக்கு பற்றி பற்றி எத்தனையோ ட்ரிபியூனல்கள் இருக்கின்றன. நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக உலக அளவிலே எத்தனையோ அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளில் ஒன்றுக்காவது நீ கொண்டு போன்றிருக்கிற இந்த நதிநீர் பிரச்சனையை என்ன யோக்கியம்? திராவிடம் நன்மை செய்வது செய்தது என்பதற்கு என்ன ஆதாரம்? முதலிலேயே தமிழர் தேசிய இயக்கம் பிறந்ததை திராவிட தேசிய இயக்கம் மாற்றினீர்கள். தமிழ்நாடு தமிழருக்கே என்பதை திராவிட நாடு திராவிடருக்கே என்று மாற்றினீர்கள். அதோடு மட்டுமல்ல, தமிழ் மொழி கட்டாய கல்வி என்பதை மா மாற்றுவதற்காக இருமொழி திட்டத்தை கொண்டு வந்து தமிழை இருமொழி திட்டத்திலே இருந்து நீக்கினீர்கள். இருமொழி திட்டத்தில் தமிழ் இல்லை தானே ஐயா? தாய்மொழி அல்லது தமிழ். தாய்மொழிக்கு தான் முதல் இடம். எனக்கு தாய்மொழி தமிழ் இல்லைன்னா நான் தமிழ் படிக்க வேண்டியதில்லை. தமிழை படித்து இது தமிழக அரசாங்கத்தில் வேலை வாங்கணுங்கிற கட்டாயம் எனக்கு இல்லை. ஆக துரோகத்தை தவிர, அது ஈழத்தமிழர்களுக்கானாலும் சரி, உலகத் தமிழர்களுக்கானாலும் சரி, உள்ளூர் தமிழர்களுக்கானாலும் சரி, திராவிட இயக்கம் என்பது தமிழர்களை திசை திருப்பிய ஒரு இயக்கமே தவிர, இன்றைக்கும் நீங்கள் திராவிட இயக்கத்தில் ஒரு தமிழன் முதலமைச்சராக வந்திருக்கிறாரா? நீதி கட்சி காலத்திலிருந்து திராவிட இயக்கத்தின் சாரணமாக கா திராவிட இயக்கத்தின் மூலம் ஒரு தமிழர் முதலமைச்சராக வர முடிந்தது என்று சொன்னால், அது எம்ஜிஆர் ஜெயலலிதா இறந்த பிறகு, இந்த பன்னீர்செல்வத்தினுடைய தோகம்லாம் முடிஞ்ச பிறகு எடப்பாடி பன்னீர்செல்வம் ஒரு மூணு ஆண்டுகள் இருந்தார். அதை தவிர திராவிட இயக்கத்தின் காரணமாக திராவிட இயக்கத்தின் மூலம் ஒரு தமிழர் முதலமைச்சராக முடிந்ததா? இவர் வைக்கலாம், தமிழன் என்பதும் திராவிடன் என்பதும் ஒன்றுதான், தமிழன் என்பதும் திராவிடன் என்பதும் ஒன்றுதாங்கிறது மாதிரி தமிழன் என திராவிடன் என்பதும் தெலுங்கன் என்பதும் ஒன்றுதான் ஆந்திரா போயில போய் பேசுவியா? திராவிடன் என்பதும் கன்னடன் என்பதும் ஒன்றுதான் கர்நாடகத்தில் போய் பேச முடியுமா? திராவிடன் என்பதும் மலையாளி என்பதும் ஒன்றுதான் என்று மலையாள நாட்டில் போய் பேச முடியுமா? பேசியிருக்கிறார்களா? நான் கேட்குறேன், பேசி இருக்கிறார்களா? அப்போது தமிழர் தலையில் மிளகாய் அரைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திராவிட இயக்கத்தை வக்காலத்து வாங்குகிறார்களே தவிர, உண்மையில் உண்மையில் வரலாற்றுப்படி பார்க்க போறால் திராவிட இயக்கம், திராவிட இயக்க தலைவர்கள் செய்ததெல்லாம் தமிழ் மொழிக்கு, தமிழ் நாட்டுக்கு, தமிழர்களுக்கு துரோகமே, துரோகமே, துரோகமே என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம்.
திராவிடம் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தது அப்படின்னு குறித்து உங்களுடைய பார்வையை விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.